என்ன ஊர் பேர் அனுப்பி விடுவாங்க பாருங்க. எடிட் பண்ணிருக்கானே என்னன்னு தெரியல. பூளைக்காட்டி ஊருன்னு சொல்லி இருக்கு. பூளைக்காட்டி ஊருன்னு என்ன? கேள்விப்படலையேப்பா, புதுசாலாம் இருக்கு இந்த ஊர் பேரு எனக்கு. இல்லை, இது உண்மையான ஊர் பேரா இல்லை நீங்க எடிட் பண்ணி பிடிக்கலா? செத்த பையல பாருங்க, பூளைக்காட்டி ஊரா? எனக்கு ஏல இந்த மாதிரி ஊரை பேரை அனுப்பி விடுறிய? இல்லை இந்த மாதிரி ஊர் இருக்கான்னு தெரியல, இல்லைன்னா எடிட் பண்ணி எதாவது அனுப்பி விட்ருக்கீங்களா? என் பேல போகணும்ல. நான் அசிங்கமா பேசுனா அசிங்கமா பேசுனா இங்கே. நண்பர்களே, பூந்தமல்லி தாண்டி மாங்காடு காமாட்சியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கேன். என்ன அண்ணா சொன்னாங்க, கோயிலுக்கு போகிற விசேஷமா இருக்குன்னாங்க. நான் கோயிலில் வந்து கீழே உட்காந்துருக்கோம். என்ன அதனால வந்து ரொம்ப ஒரு விசேஷமான கோயில் காமாட்சியம்மன் கோயில். கண்டிப்பா நான் ஆனந்து எல்லாரும் வந்திருக்கோம். திருட்ட மாதிரி பார்ப்பான், இன்னும் யாரும் கை காமி சொல்லல. மூஞ்சி மூஞ்சி வர முடிய ஒ- ஒட்ட வெட்டு. இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன், அதான் சாமி கூட வந்திருக்கேன். ஏன்னா இன்னைக்கு ஷூட்டிங் இல்லை வந்திருக்கேன், அதனால இன்னைக்கு கோயிலுக்கு வந்தேன்.